நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் வெட்டிவேர் சோப்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெட்டிவேர் சோப்பு வந்து நல்ல ஃபீட்பேக் இருக்குது கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் யாராக இருந்தாலும் இந்த வேர்வை ஸ்மெல் இருக்கவங்க, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு என்ன தான் வந்து ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் குளித்தாலுமே பார்த்திங்கன்னா அந்த வேர்வை ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க வெட்டிவேர் சோப்பு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது வந்து கஸ்டமர்ஸ் சொன்ன ஃபீட்பேக் தான். ஸோ அதனால் வெட்டிவேர் சோப்பு நம்ம ரெடி பண்ணி போட்டுட்ருக்கோம். இந்த வெட்டிவேர் வந்து நம்ம நீங்களே பார்த்துருப்பீங்க பழைய வீடியோவில், நம்மளே வெட்டிவேர் வாங்கி வீட்டில் அரைச்சி தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த சோப்பில் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே யாராவது வீட்டில் சோப் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன் நம்ம வந்து மிஷினில் பண்ணுறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷினில் பண்ணும்போது சீக்கிரமாக ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிடும். அப்போ வந்து டக்குன்னு திக்காகிடும். நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் அந்த சோப்பு கிடைக்காது. ஆல்ரெடி நாங்கள் ஒரு வாட்டி மிஷினில் வாங்கி பண்ணி பார்த்தோம். எங்கள் ஓன் யூஸ்க்கு பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு அது திருப்தியாகவே இல்லை. பட் அப்படி இருக்கும்போது நம்ம அதை கஸ்டமர் கிட்ட நாற்பது நாள் கழித்து கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு தெரியல. நம்ம வந்து ஃபுல்லி ஹேண்ட்மேடுன்னு சொல்லி தான் நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டே போடுறோம். ஸோ அதனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து மொத்தமாக வந்து கையிலேயே நம்ம பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும், நிறைய பண்ண முடியாது. கையில் பண்ணும்போது ஒரு நாளைக்கு டூ டைம் த்ரீ டைம் போட்டு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய videos நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்னா பார்த்தீங்கன்னா, அந்த அச்சு மாதிரி ஒன்று வச்சு அப்படியே மொத்தமாக பக்கெட்லேருந்து அந்த சோப்பை ஊற்றி கட் பண்ணுவாங்க. அவங்களாம் ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி மிஷின் யூஸ் பண்ணுவாங்க, பிளெண்டர் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி பொறுமையாக ஊற்றுறதுக்கான டைமே இருக்காது. ஸோ வேறு வழி இல்லை, அதுக்குள்ளே கட்டி ஆகிடும் சோப்பு. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா டக்கு டக்குன்னு ஊற்றிடுவாங்க. அதனால தான் வந்து அவங்க வந்து சோப்பை வந்து கத்தி மாதிரி வச்சு கட் பண்ணி கொடுப்பாங்க. பட் நம்மளது அப்படி இல்லை, தனித்தனியாக நம்ம வந்து பீஸ் மாதிரி கடையில் கிடைக்கிற சோப் மாதிரி நம்ம ரெடி பண்ணி நம்ம கொடுப்போம். ஸோ வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லதாக தரமாக கொடு கொடுக்கணும். நம்மளால் என்ன முடியுமோ அதை தரமாக கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய மெயின் வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து வீட்டில் பண்ணால் கூட சரி, இல்லை வந்து நம்ம வந்து பிளெண்டர் வாங்கலாமா அப்படின்லாம் யோசிச்சு நீங்கள் தேவையில்லாமல் வாங்கி செலவு பண்ணிகிட்ருக்காதீங்க. பிளெண்டர் எல்லாமே நீங்கள் பண்ணிங்கனாலே நல்லா வரும். கிட்டத்தட்ட இதில் பண்ணும்போது ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி ஆகும். பிளெண்டரில் பண்ணால் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ஆனாலும் அந்த உங்களுக்கே தெரியும், இந்த நிமிஷம் இந்த டைம் அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியும் மாறுபடும். அதை விட முக்கியமான விஷயம் வந்து இந்த மூலிகையில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான ச அந்த ச சத்துக்களும் வந்து இந்த கையில் பண்ணும்போது, ஹேண்ட்மேடாக பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும். பிளெண்டரில் பண்ணும்போது அது கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். அது வந்து ஃபுல்லாக கிடைக்குமா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் ஒரு ரீசன் தான். ஸோ வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக பண்ண பண்ண தான் உங்களுக்கு அதோட ப்ராக்டிஸ் வரும். இப்போ நீங்கள் என்ன தான் கிளாஸ் கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணாலுமே சரி, நீங்கள் பழக பழக அது உங்களுக்கு நல்லாவே வந்து செட் ஆகிடும். அதே மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் நானும் நிறைய கிளாஸஸ்லாம் போய் கற்றுக்கும் போது கூட எனக்கு வரல. திருப்பி நான் நிறைய டைம் பண்ணி பண்ணி தப்பாகி அதெல்லாம் சரி பண்ணி சரி பண்ணி அதுக்கப்புறமா தான் ஒரு வி ஒரு விதமாக செட் ஆகிருக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு விஷயத்த பண்ணும்போது பார்த்து நம்ம கரெக்டாக பண்ணுறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட அடுத்தடுத்த videos வரும். மறக்காமல் சோப் வாங்கி நீங்களும் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை